ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெண்ட் கிட்ட பேசியிருப்போம். அவங்க சொல்லுவாங்க, அவங்க வேலை, அவங்களோட இது, அவங்க அச்சீவ்மெண்ட்ஸ் அதெல்லாம் சொல்கிறப்போ, அடடா நம்மளும் இப்படித்தானே காலேஜ் டேஸில் ஒரு ஆம்பிஷியஸாக இருந்தோம், இதெல்லாம் சாதிக்கணும், சொசைட்டிக்கு இதை பண்ணணும், அந்த மாதிரி இருக்கணும், இப்படி சம்பாதிக்கணும், இந்த மாதிரி கனவு வேலைக்கு போகணும், இந்த இந்த ஊரை சுற்றி பார்க்கணும், இப்படி நமக்குள்ள ஒரு நிறைய பக்கெட் லிஸ்ட்டோடு தானே நம்மளும் இருந்தோம். இப்போது ஆஃப்டர் மேரேஜோ நம்ம வந்து அப்படியே செட்டில் ஆயிட்டோமே ஒரே விஷயத்தில் அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். இன்னும் 2-3 பேரோட அச்சீவ்மெண்ட்ஸ், நம்ம சுற்றி இருக்கவங்க, நம்மளுடைய ஏஜ் குரூப்பில் இருக்கவங்க, நம்ம கூட படித்தவங்க அப்படிலாம் பார்க்குறப்போ, அவங்க அச்சீவ்மெண்ட்ஸ்லாம் பார்க்குறப்போ நம்ம ரொம்ப பின்தங்கி இருக்க மாதிரி இருக்கும். வீட்டில் இருக்கவங்க, நான் அன்னைக்கே சொன்னேன் அதில் சேர்றேன் அப்படின்ட்டு, இவங்க தான் வேணாம், சின்ன பிள்ளையா இருக்குது, கொஞ்சம் காலேஜ் போட்டோம், ஸ்கூல் போட்டோம் அப்படின்ட்டு என்னை அப்படியே இருக்க வச்சுட்டாங்க அப்படின்ட்டு நம்ம வளர்ச்சிக்கு சுற்றி இருக்க குடும்ப உறவுகள் எல்லாம் நம்ம தடுக்கிறதா நினச்சி குறை சொல்ல ஆரம்பிப்போம். அப்படியே ஒரு மனக்கசப்பு நமக்குள்ளே விழுந்துட்டே இருக்கோங்க. நாளடைவில் நம்ம எதையோ ஒரு இழந்துட்டா மாதிரி, ஒரு நம்ம எதுவுமே ஒரு சாதிக்காம நம்ம என்னமோ வேஸ்ட்டு போ அப்படின்னு நம்ம மேலேயே நமக்கு ஒரு மனக்கசப்பு வரா மாதிரியான ஒரு மனநிலை பலருக்கு வரலாம். அந்த மாதிரியான ஒரு மனநிலை இருக்கு. நான் ஒரு பெரிய சாதனையாளராக வந்திருக்க வேண்டியது, ஆனால் நான் அப்படி இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க அந்த கில்ட் மோட்ல, அந்த வருத்தத்துல இருந்து நீங்க வெளியே வாங்க. இந்த அளவு ஒரு குடும்பத்தை ஒரு இதுவை மெயின்டைன் பண்றது ரொம்ப பெரிய விஷயங்க. அதுக்காக நீங்க பண்ண சாக்ரிஃபைசஸ்லாம் தப்பு கிடையாது. உங்களை நீங்களே தட்டி கொடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம என்ன ஆயிட்டோம் அப்படின்னா, இந்த கம்ஃபர்ட் ஜோன்ல மாட்டிக்கிட்டோம், இந்த ரொட்டீன்ல மாட்டிக்கிட்டோம். பிடிச்சோ பிடிக்காமையோ இதுதான் நம்ம ரொட்டீனா இருக்கு, இது நமக்கு திருப்தியாகவும் இருக்கு. நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டு இதுக்கு மிகப்பெரிய காரணம். எது ஒன்று நம்ம செய்யணும் அப்படின்னாலும் நம்மளுடைய பேலன்ஸ் இருக்கு இல்லையா, ரொட்டீன், அந்த பேலன்ஸ், அந்த ஈக்லிபிரியம் மாறுறது நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு பிடிக்காது. எப்படி நம்ம ஹார்ட் ரேட்டு, நம்ம பிபி இதெல்லாம் ஸ்டேபிளாக ஒரே மாதிரி இருக்கோ, அந்த மாதிரி தான் நம்ம எவ்ரிடே ரொட்டீனும் அப்படியே இருக்கணும்னு தாங்க நம்ம சப்கான்ஷியஸ் எதிர்பார்க்கும்.